தயவு செஞ்சு கதவை திறங்க, உங்க கூட வாழுங்க. அத்தை, இவனை பிரிச்சிடாதீங்க அத்தை. ப்ளீஸ்ங்க, நகைக்காக வாழ மாட்டேன்னு சொல்லாதீங்க.
வரதட்சணை கொடுமையால சொந்த மாமனாரே பொண்ணோட வயிற்றுல எட்டி உதச்சி கருவை கழிச்சிருக்காருன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? இந்த வீடியோ ஒரு 5 செகண்ட் பாருங்க.
ஐயோ, நகைக்காக என்னோட வாழ்க்கையை வீணாக்கிடாதீங்க.
திருவாரூர்ல நடந்த ஒரு சம்பவம் தான் இது. அதாவது என்ன மேட்டர்னா, இந்த வீட்டு கேட் முன்னாடி உட்காந்து அழுதுட்டு இருக்காங்கல்ல, இந்த பொண்ணுக்கும் நீ எவ்வளவுதான் கத்தி கதறினாலும் நான் கேட்டை திறக்கவே மாட்டேன்னு சொல்லி அந்த வீட்டுக்குள்ள கல் நெஞ்சக்கார மாதிரி உட்காந்துட்டு இருக்க இந்த பொண்ணோட புருஷனுக்கும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இரு வீட்டார் சம்மதத்தோட கல்யாணம் ஆகியிருக்கு. மாப்பிள்ளை பேரு மணிகண்டன், பொண்ணு பேரு தீபா. இந்த மணிகண்டனோட அப்பா அம்மா என்ன பண்ணிருக்காங்கன்னா, கல்யாணமான 6 மாசத்துல அந்த பொண்ணுக்கு வரதட்சணை கேட்டு கொடுமை பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு இடையில பிரெக்னெண்டா வேற ஆகியிருக்காங்க. அந்த நேரத்துல அந்த மாமனார்காரன் என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த பொண்ணோட வயிற்றுல எட்டி உதச்சிருக்காரு. அதுல அந்த பொண்ணுக்கு கரு கலைஞ்சிருக்கு. ஒரு பொண்ணை வரதட்சணை கேட்டு கொடுமை பண்றதே பெரிய தப்பு. அது இல்லாம ஒரு ஆள் எட்டி வேற உதச்சிருக்காரு. இப்போ சொல்லுங்க, இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் என்ன பண்ணலாம்?
சார், இவனை என்ன பண்ண சார்?
இத்தனைக்கும் இரு வீட்டார் சம்மதத்தோட தான் அந்த மேரேஜே நடந்திருக்கு. அதுக்கான ப்ரூஃபும் இருக்கு, அதையும் கொஞ்சம் பாருங்க.
இந்த மாதிரி நாங்கள் பேச்சுவார்த்தை மாற மாட்டோம். நீங்களும் அந்த பிரச்சனை இல்லாத அளவுக்கு இதுதான் உங்க மருமகங்க உறுதி பண்ணிட்டீங்க, உண்மைதானே?
அதனால அந்த பொண்ணு அவங்க 3 பேர் கொடுக்குற டார்ச்சர் தாங்க முடியாம வேற வழியே இல்லாம அவங்க அம்மா வீட்டில் போய் வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, தீபா அவர்களுக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கும்போது தீபா அவர்கள் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு அந்த வீட்டில் நியாயம் கேட்கறதுக்காக போயிருக்காங்க. அப்போ நடந்த சம்பவம் தான் இது.
என்னங்க, தயவு செஞ்சு கதவை திறங்க.
இந்த விவாகரத்தை காரணமாக வச்சு என்னையும் மணிகண்டனையும் பிரிச்சிடாதீங்க, என் வாழ்க்கையை கெடுத்துடாதீங்க, என்னையும் அவரையும் சேர்ந்து வாழ விடுங்க அப்படின்னு சொல்லி அந்த வாசல் முன்னாடி உட்காந்து அவ்வளோ கத்தி அழுகுறாங்க. அப்போ கூட அந்த ஈவேருக்கள் அந்த கல் நெஞ்சக்கார குடும்பம் அந்த பொண்ணை வந்து எட்டி கூட பார்க்கல. வீட்டை விட்டு வெளியே வராம வீட்டுக்குள்ளேயே உட்காந்து கும்மால் அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதுல இருந்து நான் சொல்ல வர்றது என்னன்னா, அந்த பொண்ணை வரதட்சணை கொடுமை பண்ணதுக்கும் அந்த பொண்ணை எட்டி உதச்சி கருவை கலைச்சதுக்கும் காவல்துறை அந்த குடும்பத்து மேல தக்க நடவடிக்கை எடுத்து அந்த மாமனார்காரனை உள்ள வச்சு லாடம் கட்டி கோர்ட்ல அந்த பொண்ணுக்கு நல்ல தீர்ப்பு வழங்குமாறு கேட்டுக்கிறேன். அண்ட் இந்த ஒரு விஷயம் எல்லாரோட காதுக்கும் போகணும்னு இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நினைச்சீங்கன்னா எனக்கு சப்ஸ்கிரைப் கூட பண்ண தேவையில்ல. அட்லீஸ்ட் இந்த வீடியோ லைக் அண்ட் ஷேர் பண்ணி ஜஸ்டிஸ் ஃபார் தீபான்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அண்ணா இந்த வீடியோல ஏதாவது தப்பா பேசியிருந்தா என்ன மன்னிச்சிருங்க.